வாக்கு திருட்டு பற்றி எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் 2 மாதமாக காலமாக பத்திரிகைகளை பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்தி ஓராண்டு காலமாக பாரதிய ஜனதா கட்சி தேர்தல் ஆணையத்துடன் கூட்டணி சேர்ந்துதான் இவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார் என்று பல முறை நிரூபித்திருக்கிறார். அந்த தொகுப்பை இன்று இஸ்காஃப் சங்கமம் பல்சமய நல்லுறவு இயக்கம் இணைந்து அந்த புத்தகத்தை, வாக்கு திருட்டு மோசடி என்ற புத்தகத்தை இன்று நாங்கள் வெளியிட்டிருக்கிறோம். நாட்டில் 2019இலே அவர் இரண்டாவது முறையாக ஆட்சி பொறுப்பேற்றவுடன் அவர் சொன்னது, எதிர்க்கட்சி வரிசையில் காங்கிரஸ்கார உறுப்பினர்கள் இருக்க மாட்டார்கள், பார்வையாளர்களாகத்தான் இருப்பார்கள் என்று அவர் சூசகமாக கூறினார். அதை நாம் புரிந்து கொள்ளாமல் அன்றே அவர் தேர்தல் ஆணையத்துடன் கூட்டணி சேர்ந்துதான் இதுவரை அவர்கள் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய மோசடி. உடனடியாக பிரதமர் மோடி ராஜினாமா செய்ய வேண்டும். தேர்தல் ஆணையமும் அவர்களுக்கு எடுப்பார் கைப்பிள்ளையாக செயல்படுகிறது. ஒவ்வொரு குடிமகனுக்கும் 140 கோடி மக்கள் வாழ்கின்ற இந்திய ஜனநாயகத்திலே ஒவ்வொரு குடிமகன் கேட்டாலும் அவருக்கு பதில் சொல்ல வேண்டிய கடமை தேர்தல் ஆணையத்திற்கு இருக்கிறது. அதற்கு உச்சபட்ச அதிகாரம் இல்லை. ஜனநாயகத்தில் ஒவ்வொரு குடிமகனும் கேட்கிற கேள்விக்கு, ராகுல் காந்தி அவர்கள் கேட்கின்ற கேள்விக்கு அவர்கள் சரியாக பதில் சொல்வதில்லை. அவர் வழக்கு போடுவேன் என்கிறார்கள். வழக்கு போட்டாலும் அவர் சந்திக்க தயாராக இருக்கிறார்கள். இது பொய்யாக இவர்கள் இணைந்து மோசடி செய்து பாரதிய ஜனதா கட்சி பார்லிமெண்ட் தேர்தலிலும் அவர்கள் ஆளும் மாநிலங்களிலும் மோசடி செய்துதான் வெற்றி பெற்றிருக்கிறார்கள். இதை எதிர்த்து நாங்கள் ராகுல் காந்தி அவர்கள் அவர் பேசிய பேச்சை நாங்கள் புத்தகமாக வெளியிட்டிருக்கின்றோம். இனி வருங்காலத்தில் மக்களிடம் சென்று ஒவ்வொரு குடிமகனுக்கிட்டையும் இதை எடுத்து சொல்லி இவர்கள் மோசடி செய்ததை நிரூபிப்போம். இவர்கள் ஆட்சி விட்டு அகற்றும் வரை நாங்கள் எல்லாம் ஜனநாயகவாதிகள், இந்திய ஜனநாயகத்தில் நாங்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து போராடுவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.